சரி, இவங்க பள்ளிவாசலுக்குள்ள யார் எப்படி யாரும் வரக்கூடாது தெரியுமா? எவனாவது வெங்காயம் சாப்பிட்டா பள்ளிவாசலுக்கு வரக்கூடாது, எவனாவது பூண்டை தின்னா பள்ளிவாசலுக்குள்ள வரக்கூடாது. இது என்னடா காமெடியா இருக்கு? ஏ, வர்றதுக்கு முன்னாடி உழு செய்றீங்க, தண்ணியை டேப்பர் டேப்பா வச்சிருக்கிறீங்க. அப்ப உழு ஃபர்லான உழு என்ன, வாயில மிஸ்வாக் செய்றீங்க, வாயை கொப்பளிச்சு தானே உள்ள வாரீங்க. வெங்காயம் தின்னா வரக்கூடாது. இப்படி ஒரு சட்டம் எங்கேயாவது இருக்குமா? இவங்க வச்சிருக்காங்க. இவங்க என்ன சொல்றாங்க? பல முடவர்கள்லாம் வரக்கூடாது, வந்தார்கள் என்பதுக்கு ஆதாரத்தை தாரோம், நீங்க வைங்க, அதுக்கு தான் பதில் சொல்லுவேன்.
அடுத்து அதாவது நாம அடுக்கடுக்கான ஆதாரத்தை வைக்கிறோம். எதுக்கு வைக்கிறோன்னு கொஞ்சம் தயவுசெய்து எதிரணியில் உள்ள ஆளு சிந்திச்சு பாருங்க. நீங்க பைபிளை இறைவதங்கிறீங்க, நாங்க பைபிளை குப்பன்னோம், குப்பன்னு சொல்லாதீங்கன்னு சொன்னீங்க. அப்ப நாங்க பைபிள்ல உளறல் அல்லது ஆபாசங்கள் அல்லது அசிங்கங்கள், அறிவுக்கு சம்பந்தம் இல்லாத விஷயங்கள் எல்லாமே இருக்குதுன்னு சொன்னா அதுக்கு இல்லைங்க ஒரு ஆள் முட்டுக்குட்டு பதில் சொல்லணும். உண்மையிலேயே ஒரு ஆள் நீங்க வாதத்துக்கு வந்தீங்கன்னா என்ன செய்யணும்? நீங்க ஆபாசத்தை படிச்சீங்க அப்படி ஒண்ணு இல்லை அப்படிங்களா வரணும். சம்பந்தம் இல்லாம வெங்காயம் திங்கலன்னா இப்ப வெங்காயம் தின்னா பள்ளிவாசலுக்கு போலாமா? இது கேள்வி. நீங்க அப்படி கேட்டீங்க, அதுக்கு நாங்க பதில் வச்சிருக்கிறோம். இன்னும் சொல்ல போனாலும் உங்களுடைய வாதத்திலேயே அதுல பதில் இருக்குது. நாங்க அது எதுக்குமே பதில் சொல்லாம போக மாட்டோம். ஆனா எதுக்கு நீங்க பதில் சொல்ல வேண்டிய நிலையில இருக்கிறீர்களோ அதுக்கு நீங்க பதில் சொன்னீங்களா?
இப்ப ஆனா இவங்க குரான்ல இவங்க இவங்களோட ஹதீஸ் எல்லாம் நேத்து படிச்சு காமிச்சோம். யாரெல்லாம் பள்ளிவாசலுக்குள்ள வரக்கூடாதுன்னா மறுபடியும் சொன்னோம், அங்க இருக்கிற வெள்ளை பூடு தினம் உள்ள வரக்கூடாது, வெங்காயம் தினம் உள்ள வரக்கூடாது. ஒரு பள்ளிவாசலுக்குள்ள சொல்ற செய்தி, கடவுளை துள வர்ற இடத்துக்குள்ள வெள்ளைப்பூடு தின்னவனும் இப்படி தின்னவனும் பள்ளிவாசலுக்குள்ள வராதீங்க, நம்ம இடத்துல நெருங்க வேணாம், இப்படி எல்லாம் நீங்க சொல்லி வச்சுக்கிட்டு இதெல்லாம் நீங்க உங்களுக்கு சொல்றதுக்கு முடியுமா? ஏன் இந்த வார்த்தையில சொல்லுங்கன்னு தெரியல.
அதே போல வெங்காயம் தின்னவன் பள்ளிக்கு வராதுன்னு சொன்ன பதில் சொன்னாங்களா? வெங்காயம் தின்னாலும் பள்ளிக்கு வராதுன்னு சொன்னாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்? நீங்க சொன்ன மாதிரி சப்பானி வராத, ஊனமுள்ளவன் வராத, மூக்கழிஞ்சவன் வராத, வெதனசீனம் வராத. நீங்கள் எதை சொல்லுகிறீர்கள்? பிறப்பின் அடிப்படையிலே வரக்கூடாது, இனத்தின் அடிப்படையிலே வரக்கூடாது. இது ஒரு செயல். இந்த செயலும் எதற்கு சொல்லப்படுகிறது? காலாகாலத்திற்கா? சாதாரணமா இந்த மாதிரி வெங்காயத்தை ஒருத்தர் பச்சையா தின்னுட்டு வந்தா அதுல இருந்து ஒரு கெட்ட வாடம். பூண்டை ஒருத்தர் பச்சையா தின்னுட்டு வந்தா பக்கத்துல உள்ள ஒரு பக்கத்துல ஒரு கெட்ட வா ஒரு யாப்பம் விட்டாருன்னு வச்சுக்குவோம், பக்கத்துல உள்ள மூக்க திறந்து உட்கார்ந்து இருக்க முடியாது. அதனால பக்கத்துல உள்ளவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகும்ல. எனவே இதை சாப்பிட்டுட்டு பொது இடத்துக்கு வராத, பள்ளிவாசலுக்கு வராத, ஸ்மோக் பண்ணிட்டு வராதுன்னு சொல்லுவோம்ல. பீடி குடிச்சவங்க பக்கத்துல வந்து உட்கார்ந்து நாருன்னு சொல்லுவோம்ல. நீங்க உங்களுக்கு வேணாலும் பிரச்சனை இல்லை, நீங்க உள்ள உள்ள சாராயத்தை கூட ஊத்தி குடிப்பீங்க, அந்த ஸ்மெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஆனால் எங்களுக்கு இது மாதிரி சின்ன அருவருப்பான வாடை கூட இருக்கக்கூடாது. எனவே பச்சை வெங்காயத்தை தின்னவர், பச்சை வெள்ளை பூண்டை தின்னவர் நீ வராத. எவ்வளவு நேரத்துக்கு வராத? காலாகாலத்துக்கு வராதையா? சந்ததி சந்ததியா வராதையா? பத்து தலைமுறைக்கு வராது. நீங்க அப்படியே போட்டு வச்சிருக்கீங்க, பத்து நிமிஷத்துக்கு வராது, அந்த வாடை போற வரைக்கும் வராது. நீங்களே சொன்னீங்க பல்லு தேய்ச்சிட்டு வான்னு இருக்க, பல்ல தேய்ச்சிட்டு வா, வெங்காயத்தை தின்னியா, பிரஷ போடு, பல்ல தேய் வா, முடிஞ்சு போச்சு. வராத இதற்கு அதுவா பொருள்? பொருள் இல்லை. அவ்வளவு ஏன் இதை சொன்ன நபிகள் நாயகமே பச்சை வெங்காயத்தை தின்னா வரக்கூடாது.
ஆளை வச்சா நாங்க சொன்னோம், செயலை வைத்து சொல்கிறோம். நீங்கள் ஆளை வைத்து சொல்கிறீர்கள். ரெண்டுக்கும் இடையில பெரிய வித்தியாசம் இருக்கிறது.